இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நேஷனல் ஜியோகிராஃபிக் டிவி.
அதுல வந்து இவர் தான் வந்து கொடூர குரங்கு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
Hey guys, what's up? Welcome back to another episode of VM Vlogs. In today's episode, நான் எங்க போறேன்னா, எனக்கு ஸ்கூல் படிக்கும் போது ரொம்ப பிடித்தமான ஒரு மீ கோரெங் கடைக்கு தான் போக போறோம், பினாங் ஐலண்ட் குள்ளார. ஸோ வாங்க இந்த வீடியோ இதோட தொடங்கலாம். Let's go.
வணக்கம் மக்களே, it's me Bhuvan and Vick. Come back to VM.
VM.
நாங்க ரெண்டு பேரும் கண்ணாடி போட்டிருக்கோம்னு நினைச்சு நீங்க எதுவும் பயந்துடாதீங்க.
கண்ணு தெரியல எங்களுக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
என்ன பிரச்சனைனா, நான் பாட்டுக்கு செவனேன்னு தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள்.
தூங்கிக்கிட்டு இருந்தவனை அடிச்சு எழுப்பி விட்டு ஏன்னா மீ கோரெங் சாப்பிடணும்னு கூட்டு போற ஒரு ஜீவனை நீங்க பாத்திருக்கீங்களா? இதோ
It's me.
நான் இந்த மீ கோரெங் நான் ஸ்கூல் படிக்கும் போது சாப்பிட்ட மீ கோரெங். இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷமா போட்டுட்டு இருக்காரு.
ஒண்ணுமா வீணாவாம இருக்கு, இன்னும் கெட்டு போலையா?
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
கைஸ், இப்போ நம்ம ஜெலுத்தோங் போய்கிட்டு இருக்கோம். பஸ் ஹார்ன்லாம் பண்ணுது. இங்க உள்ள டிரைவர்ஸ்லாம் அப்படிதான் ஓட்டுவாங்க.
அது லாரி.
அது மஞ்ச கொடியா மஞ்ச லாரி.
சாரி, அது என்ன ஷேட்ஸ் போட்டிருக்கிறதுனால
எங்க இன்னொன்னு தூக்க கலக்கத்துல இருக்காரு.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
கண்ணு சரியா தெரியல, நார்மலாவே தெரியாது, இதனால இன்னும் நல்லா தெரியல.
எனக்கு என்ன ஹைலைட்னா, இந்த கடை நான் சொன்ன மாதிரி ஒரு 15 இயர்ஸா இருக்கு.
ஓகே,
ஆனா இன்னைக்கு திறந்து இருக்குமா இல்லையான்னு தான் தெரியல அந்த கடை.
ஆமா, அது ஒரு ஸ்பெஷல். அது ஒரு ஸ்பெஷல் வந்து பினாங்கில நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். பினாங்கோட ரெஸ்டாரண்ட்க்கு போறதா இருந்தா ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, நம்ம என்னைக்கெல்லாம் திறந்திருக்குன்னு நினைச்சு போறோமோ அந்த அன்னைக்கெல்லாம் அடைச்சிருக்கோம்.
எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க?
பினாங்கில டிரைவ் பண்ணிட்டு போறப்ப தயவு செஞ்சு பார்த்து போங்க, ஏன்னா உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆமா, அது ரைட்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஓகே, ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எந்த கடையெல்லாம் நல்லா இருக்கும்னு நம்பி போறோமோ நம்ம போற வரைக்கும் நல்லா தான் இருக்கும்.
மறந்துட்டாரு கேப்ல.
நம்ம யாரையாவது கூட்டு போறோம் பாத்தீங்களா, அந்த அன்னைக்குன்னு பார்த்து நல்லாவே இருக்காது. ஸோ இதுவும் பினாங்கோட ஸ்பெஷல் தான்.
நான் அப்ப இன்னைக்கு மீ கோரெங் நல்லா இல்லைன்னா நான் பொறுப்பு கிடையாது.
அதுக்கு நீங்க தான் பொறுப்பு, ஏன்னா நீங்க தான் கூட்டு போறீங்க. ஸோ அதனால
தாத்தா போட்டிருக்காரா
தாத்தா போடுறாரா, என்னமா போடுறாரு
இல்ல அமீனா? நான் சொல்லலண்ணே.
இல்லையா?
இல்ல அதே விடுங்க. செகண்ட் பிளான் நான் இதுக்கு தான் தெரிஞ்சே இன்னொரு பிளான் கொண்டு வந்தேன். அடுத்து இதுக்கு போறோம்.
அங்க போறதுக்கு முன்னாடி இங்க wan tan mee சாப்பிட்டு போயிருவோமா?
எனக்கு ஓகே தான். பிளான் சேஞ்ச்
அப்படிங்க, இது வரைக்கும் வந்துட்டோம், பசிக்குது, சாப்பிட்டு நீங்க அதுக்குன்றப்ப ரொம்ப தூரமா ஃபீல் ஆகுது.
சாப்பிட்டு
எவ்வளவு தூரம்
இல்ல இல்ல நான் இதுக்கு தான். ஆமா தூரம் தானே, இதுக்கு போலான் இருந்தேன் நான். என்னது
ஐயோ ரொம்ப குழப்பறானே.
இவரடி இதை வந்து நீங்க தனியா வந்து சப்டைட்டில் போட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அந்த இது டேஷ் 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 என்னதுன்னு. ஸோ நாங்கள் சொல்லல, அது wan tan mee நல்லா இருக்கும்.
அங்க போய்
சொன்ன மாதிரி தான் இது வந்து பினாங்கில ரொம்ப காமன். நீங்க எதுவா இருந்தாலும் பிளான் பி வச்சுட்டு தான் வரணும். ஸோ நீங்க வெறும் ஒரே ஒரு பிளானோட வந்தீங்கன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிருவீங்க.
போகனா காயிருவீங்க.
யா, போக்கனாக்கா ஆயிருவீங்க. அதனால அதே மாதிரி நிறைய ஆசைகளும் வச்சுட்டு வராதீங்க.
போடலாம்ல.
இதெல்லாம் வந்து பினாங் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்.
ஆமா
நிறைய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, நிறைய வந்து ஆசைகளும் இருக்கக்கூடாது.
ஆனால் சாப்பாடு சூப்பராக இருக்கும். நம்ம known for food is heaven. C
இல்ல புரியல.
food heaven, food seven வந்துருச்சு. பட் இன்னைக்கு நம்ம என்ன பிளான் மாதிரி இருக்குன்னா, இப்போ மீ கோரெங்லேருந்து நம்ம wan tan mee சாப்பிட போகிறோம். வான் டான் மீன்றது ஒரு சைனீஸ் நூடுல் டிஷ்.
எஸ்,
நீங்கள் தான் சொன்ன அதை பற்றி.
எனக்குன்னே வருவீங்களாடா?
அது
ஏன் நான் வந்து நான் போடுறேன். ஓகே,
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிலுத்தோங் போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட இருக்கோம். அது பக்கத்தில் இங்கே ஒரு கொக்கோ பிளேஸ் மாதிரி இருக்குது. அங்கே தான் போயிட்டு நம்ம கருப்பு சாப் நூடுல், அதாவது wan tan mee சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த கடையில் வந்து உட்காந்துட்டோம், ஃபுட்டையும் ஆர்டர் பண்ணிட்டோம். போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட இருக்கிற ஒரு wan tan mee கடைக்கு வந்திருக்கோம். wan tan mee வந்துருச்சு. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பா இருக்குது. பானா என்னதுன்னு
பானா பாக்.
பாக் இருக்குது. கொஞ்ச நேரம் மறந்துருச்சு. இதில் இல்லை, அதான் வித்தியாசம். மற்றபடி சேம். ஓகேவா? இங்கே நம்ம சொன்னோம் இல்லையா அந்த கருப்பு சாஸ், அதுதான் அந்த கிச்சாப். அதில் இந்த மாதிரி நூடுல்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டேபிள் இருக்கிற கண்டிஷன்லேயே உங்களுக்கு தெரியும். So it's time for us to go check out the next location at Parakas. போலாமா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்?
ஓகே கைஸ், நம்ம வந்து மொதல் wan tan mee சாப்பிட்டோம்.
வாந்தி எடுக்காமல் சாப்பிட்டோம்.
யா, மொதல் பெல்ட் போட்டுக்கிறேன், சேஃப்டி ஃபர்ஸ்ட். wan tan mee சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. என்ன கதைனா வந்து அந்த வால்யூம் பத்தாது ஆக்சுவலாக. இன்னொரு wan tan mee சாப்பிட்ருக்கலாம். பட் நம்மளுக்கு வயிற்றுல ஸ்பேஸ் வேணும்ல.
ஆமாம், இடைப்பட்ட காலத்தில் மலேசியாவில் என்ன நடந்துச்சுன்னா, ப்ரைஸ் மட்டும் ஏறிடுச்சு, ஆனால் குவான்டிட்டி குறைஞ்சிருச்சு.
நெக்ஸ்ட் லொக்கேஷன் போகிறோம்.
ஸோ அதனால் எங்கே சாப்பிட்டாலும் பத்த மாட்டேங்குது ஒரு டிஷ். ஸோ அதனால் இப்போ நம்ம அடுத்து எங்கே போகிறோம்னா, பழைய மீ கோரெங்கே போகிறோம், ஆனால் வேறு லொக்கேஷனில் போகிறோம்.
எஸ், இது வந்து பினாங்கில் பாடாங்கோத்தான்ற இடத்துல.
ஆமாம்,
பாடாங்கோத்தானா இங்கிலீஷில் என்னது? கோத்தா.
feel city feel town feel.
யா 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 எஸ்.
இது வந்து ஒரு ஹெரிட்டேஜ் சைட். இங்கே வந்து ஒரு ஹெரிட்டேஜ் பில்டிங் இருக்குது. அது போக வந்து இங்கே வந்து யூஸ்வலி எஸ்பிளனாட் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்கள் விளையாடலாம், பட்டம் விடலாம், கதை பேசலாம், லேப்பா பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம் நீங்கள். நான் ஒரு mee goreng வெறியன்.
ஆமாம், அவர் ஒரு mee goreng வெறியன். அப்புறம்
நேத்தோ mee goreng, இன்னைக்கும் mee goreng, நாளைக்கும் mee goreng.
அவர் வெறியா எல்லாத்தையும் கோரெங் பண்ணுவாங்க. ரொம்ப வெறி கொண்டு தான் கோரெங் பண்ணுவாங்க.
இது என்ன கலாய்க்கலையே அது.
சரி சரி, இன்னைக்கு கலாய்க்கிற மூட்ல வேற
இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
ரொம்ப சூடாக இருக்குது மலேசியா, ரொம்ப சூடாக இருக்குது.
ஆமாம்,
இன்றைக்கி என்ன டெம்பரேச்சர் 33.5 செல்சியஸில் இருக்கும்.
யோபா. ஏய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாடாங்கோத்தா லாமாவில் இருக்கோம். இது வந்து ஒரு ஹெரிட்டேஜ் சைட். என் பின்னாடி கடல் இருக்குது, கடலும் கொஞ்சம் பழசு ஹெரிட்டேஜ். முன்னுக்கு அண்ணன் இருக்காரு, அவரும் கொஞ்சம் பழசு ஹெரிட்டேஜ் தான்.
வன்முறைக்கு வன்முறை பதில் இல்லையா?
ஆனால் அதுதான் மெயினான ஹெரிட்டேஜ் பில்டிங். அந்த பின்னாடி அந்த வெள்ளையாக இருக்குது இல்லையா, அதுதான். இப்போ என் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பீரங்கி வச்சு துப்பாக்கிலாம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஃபோர்ட் கார்ன்வாலிஸ்னுவாங்க. அன்றைய காலத்தில் வெள்ளைக்காரர்கள் வந்து வச்சுட்டு போன இந்த பீரங்கி துப்பாக்கி இதெல்லாம் உள்ளுக்கு இருக்குது. இது வந்து முன்ன ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. ஏன்னா இங்கே சண்டை போர் ஏதாவது வந்துச்சுன்னா அவங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக இங்கே அது கட்டப்பட்டது. ஆனால் நம்ம இதெல்லாம் பார்க்கறதுக்கு நீங்கள் வரல, நம்ம சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். வாங்க சாப்பிட போகலாம். சரி, மீ கோரெங் ஒன்று, வசம்பூர் ஒன்று அங்கே சாப்பிட அங்கே உட்காந்துக்கிறோம். இங்கே வந்து சாப்பாடு நின்று தான் எடுத்துகிட்டு போகணுமா. அந்த கடை பேர் வந்து ஹமீத் பத்தா ஸ்பெஷல் மீ.
ஆக்சுவலி எனக்கு அதுனா அந்த கடை வந்து உள்ளே இன்னும் ஹைப்பாக இருந்துச்சு, இப்போ ரெனோவேஷன் இருக்குது போல், அதனால இங்கே டெம்பரரியாக
ஆமாம், அந்த பின்னாடி வந்து ரெனோவேட் பண்ணுறாங்க, டெம்பரரியான ஒரு இடத்துல இருக்குது. இங்கே தான்.
பாருங்க. இப்போ தான் ஆர்டர் பண்ணார், அதுக்குள்ளே வந்துருச்சு.
Thanks uncle. Okay, first போகிறோம், மீ கோரெங் கைக்கு வந்துருச்சு, வாங்க போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் மீ கோரெங் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பசும்போர் இருக்குது. இந்த மீ கோரெங் பார்த்தீங்கன்னா it's red கலரில் இருக்குது. அது மேலே வந்து நம்ம சொத்தங்கோ, அதாவது கணவாயோட கிரேவியை ஊற்றிருக்காங்க மேலே. இந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா கணவாயோட கிரேவியை ஊற்றிருக்காங்க. ஆனால் கீழே வெள்ளரிக்காய் இருக்குது, சங்குவாங்க இருக்குது. இது சங்குவாங்க வந்து tamil என்னன்னு தெரியல. அது போக முட்டை, பக்கோடா இருக்குது, தவு இருக்குது, தவு இல்லை தோஃபுன்னுவாங்களே அது இருக்குது. வேற ஏதாவது மிஸ் பண்ணுறேன்னா அவ்வளோதான் இருக்குது. ஸோ இதுதான் இதோட ஸ்பெஷல். ஆனால் இதோட கிரேவி தான் இந்த ரெண்டு சாப்பாடு பொருளையும் டேஸ்டி ஆக்குது. ஸோ நீங்கள் யாராவது பினாங்க்கு வந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்துல வந்து ட்ரை பண்ணுங்க. அந்த கடை பேர் வந்து hameed pata mee sotong. Okay, நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். என்னைய பார்த்தாலே வேற மாதிரி இருக்குண்ணே.
Hameed Pata, Hameed Pata since 1970.
அவ்வளோ பழைய கடையா? 1978லேருந்து இருக்கு அந்த கடை.
Hameed Pata, Hameed எதை பார்த்தாருன்னு தெரியலையே. ஹமீத் பார்த்தா,
அவர் இதை பார்த்தாருன்னு வைக்க.
ஹமீத் பார்த்தா இது mee goreng. ஹமீத் பார்க்கலனா
நம்ம நேற்று சாப்பிட்டோம் இல்லையா, அதை விட எனக்கு இது அடுத்தபடி மேலே நல்லா இருக்கு.
ம்
ஸ்வீட்னஸோட சேர்ந்து அந்த காரமும் இருக்கு.
ம் ம்
நீ சாப்பிட்டு பாருங்கண்ணே. நேற்று அது செம்ம ஸ்வீட், எங்கேயும் ஸ்வீட்டாக இருக்கா?
லைட்டாக இருக்குது, ஆனால் அந்தளவுக்கு இல்லை. இது வந்து ரெட் கலரில் இருக்குன்றதுக்காக அவ்வளோ ஸ்பைசின்னு நினச்சிக்காதீங்க, அவ்வளோ ஸ்பைசியாக இல்லை.
கலரு அந்த கிரேவி செய்வாங்க இதுக்காகவே தனியாக. ஸோ அதில் வந்து நிறையா இன்க்ரீடியன்ஸ் போடுறதுனால அது உங்களுக்கு இந்த கலர் கொடுக்குது.
செம்மையாக இருக்குங்க. நல்ல வேளை அங்கே கடை சாத்து இருந்துச்சு. இப்போ நான் சந்தோஷப்படுறேன் அந்த கடை சாத்து இருந்ததுக்கு. இந்த டேஸ்ட் அங்கே இருந்திருக்குமான்னு தெரியல.
1978னா ஒரு 50 இயர்ஸ் இருக்குமா?
78னா
72 இது 30 60 இயர்ஸ்.
22 இயர்ஸ் வந்து 2000, 22 plus 24, 46 years
ம்
உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது.
வருஷம்.
கணக்கில் இவ்வளோ வீக்கா நீங்கள்?
ஐ ஆம் பேசிக்கலி எப்படின்னா 78னா 22 2000 வருது இல்லையா? ரைட்டு தானே?
70 67. ஆமாம் ஆமாம், 78 ரைட் ரைட். நான் தான் வீக்கு, மன்னிச்சிடுங்க. ஓகே காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டாலாக ஒரு பில்டிங் தெரியுதுல்ல? ஓகே, அந்த பில்டிங் தான் வந்து கொம்தார்.
பினாங்லே டாலஸ்ட் பில்டிங் அதுதான். If I'm not mistaken 66 ஃப்ளோர்ஸா?
ஏ
66 ஃப்ளோர்ஸ் இருக்கு. ஒரு சர்டன் மாடிக்கு அப்புறம் I think 4வது மாடியோ 5வது மாடிக்கு அப்புறம் எல்லாமே வந்து இந்த ரன் பண்ணுறாங்க இல்லையா அந்த லோக்கல் கவர்மெண்ட் அவங்களோட ஆஃபீஸஸ் எல்லாம் அங்கே இருக்கு.
அண்ட் அவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜார்ஜ் டவுன் டவுனில் வேறு எந்த பில்டிங்கும் அந்த பில்டிங்கை விட உயரமாக போகக்கூடாதுன்ற ஒரு சட்டமும் இருக்குது.
இப்போ என் முன்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பில்டிங் வந்து 1906ஆம் வருஷத்தில் கட்டப்பட்ட ஒரு பில்டிங். இந்த பில்டிங் வந்து it's city hall of George Town. George டவுன்ன்றது Penang மாநிலத்தோட கேபிட்டல் சிட்டி. அதோட சிட்டி ஹால் இங்கே இருக்கு. அது வந்து 1906 அதில் கட்டியிருக்காங்க. இதை விட பழைய பில்டிங் பார்த்தீங்கன்னா அதே டவுன் ஹால் வந்து அங்கே வந்து கட்டியிருக்காங்க 1786ல. பழைய ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா இங்கே மலைலாம் தெரியும். பட் இப்போ இருக்கிற பில்டிங் சுச்சுவேஷனால உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மலையெல்லாம் தெரியாது. பட் இப்போதைக்கு இதான் இதோட கண்டிஷன். இன்னைக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்குது. இந்த ஃபீல்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ஸ்ல இங்கே கிட்ஸ்லாம் வந்து விளையாடுவாங்க. லைட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து பட்டத்தில் விட்டோ இல்லை பட்டம் போல் இருக்கிற இதில் வந்து மேலே அடித்து விளையாடுவாங்க. ரிமோட் கண்ட்ரோல் காசு கொண்டு வந்து விளையாடுவாங்க. அதோட நிறைய கப்புள்ஸ்லாம் வந்து இங்கே அங்கே அங்கே கொஞ்சம் உட்காஞ்சி அவங்க பண்ண வேண்டிய வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே,
அதை தான் சொல்ல வந்தோம் நாங்கள்.
அப்புறம் சிங்கிள்ஸ்லாம் அதை சுற்றி பார்த்து நல்லா வயிறெறிவாங்க.
ஆமாம், ஏன்னா எங்களுக்கு சூடில் மெழுகுவர்த்தி மாதிரி மெல்ட் ஆகும்.
ஏன் வயிற்று பிடிச்சி சுத்துறீங்க?
இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது ஹிஸ்டாரிக்கல் விஷயம் என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, பிரெஞ்சு ஸ்லைட் மொத மொத பினாங்ல வந்து இறங்கின இடம் இந்த இடம். அதனால தான் இந்த இடத்த இன்னும் ஹெரிட்டேஜ் சைட்டா மெயின்டைன் பண்றாங்க. இதோட வருஷம் எடிட்டர் கா போட்டுருங்க.
உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அதே மாதிரி இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா பினாங் போர்ட் இருக்கு. ஸோ பினாங்கில் இன்னொரு ஃபேமஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேச்சா ரைடுன்னு சொல்லுது, அதாவது ட்ரைசிக்கிள் ரைடு. இப்போ வராங்க பார்த்தீங்களா டூரிஸ்ட் எல்லாம். இது வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து சுற்றி பார்க்கும்போது இதில் சுற்றி பார்ப்பாங்க. இது ஒரு ஹிஸ்டாரிக்கலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே. Still it's human powered, pedal வச்சு போகிறது. அதே மாதிரி நான் ஒரு 10 வருஷம் முன்னாடி இங்கே ஸ்கூல் படிக்கும் போது இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா சுவர் வந்து இங்கே இருந்தது, கடல் இங்கே இருந்தது. இப்போ கடல் வந்து ஒரு மீட்டர் தள்ளி போயிருக்கீங்க. அதனால அதுக்காண்டி தனியாக படிக்கட்டு வச்சிருக்காங்க கடல் கிட்ட போகிறதுக்கு. நல்லா இருக்குண்ணே கிணறி. சூடு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா செம்மையான அருமையான இடம்.
எப்படி நான் கேஜிஎஃப் மாதிரி போஸ்ட் கொடுத்து நிற்போமா?
நிற்கிறீங்களா? நான் எடுக்கிறேன்.
நம்மளை பார்த்து நம்மளே தான் சிரிச்சுக்கணும். எனக்கே முதல் என்னை பார்த்தா கேஜிஎஃப்னு தோணாது, அவங்களுக்கு எப்படி தோணும்?
அவங்களுக்கும் தோணாது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஸோ மக்களை, இங்கே வந்து ஒரு புதர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த புதர் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் நீரோட்டம் ஏறும்போது தண்ணி இது ஃபுல்லாக வந்து இந்த புதரு கீழே இறங்கி மறுபடியும் கடலுக்கு போயிடும். அதான் அதோட கான்செப்ட். அதனால தான் இங்கே இந்த புதர் இருக்கு.
ஓகே, வணக்கம் மக்களே. எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு எல்லா பிளானுமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
ரொம்ப சொதப்பலாக இருக்கு.
இன்ஃபேக்ட் ரொம்ப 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 சொதப்பலா இருந்துச்சு. நம்ம இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திரும்ப ரிட்டன் போய்கிட்டு இருக்கோம். பின்னாடி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு திரும்ப போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், இப்போ பிரிட்ஜில் போயிட்டு இருக்கோம், பினாங் பிரிட்ஜு. இதுதான் ஒரு காலத்தில் the longest bridge in South East Asia. 13 point something kilometres இருந்துச்சு. 13.1, 13.6 என்னமோ இருந்துச்சு. அந்த பிரிட்ஜில் திருப்பியும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ எப்படி வந்து ஒரு மீ கோரெங்க்கு போய் அதுக்கு பதிலாக இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் மீ கோரெங்க்கு போகணுமோ,
ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
அதே மாதிரி வந்து இப்போ டீ கடை இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபேமஸ் ராஜ் டீ பேலஸ், இது எங்க இருக்குன்னா மெயின்லேண்ட்ல இருக்கு. மொதல் வந்து ஐலாண்ட்ல இருந்தோம், இப்போ வந்து மெயின்லேண்ட் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு பேலன்ஸ் கான்டென்ட் வந்து நம்ம
டீயை குடிக்கிறோம். இன்னைக்கு டீ குடிக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டோம்.
எஸ்.
டீ குடிக்கிறோம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.